ஈசனின் அருள் பெற வேண்டுமானால் நாயன்மார்களின் ஆசி பெற வேண்டும். அப்போதுதான் ஈசனின் அருள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நாயன்மார்களில் ஒருவர்தான் ஆனாய நாயனார். அவரின் அளவு கடந்த பக்தியை இந்த பதிவில் பார்ப்போம். ஆனாய நாயனார் மழவநாட்டின் ஒரு பகுதியான திருமங்கலம் லால்குடி அருகே உள்ள ஊர். அவ்வூரில் இடையர் ஆயர்கள் குலத்தில் பிறந்தவர் ஆனாயார். ஆநிரைகளை ஊரை அடுத்த காட்டுப் பகுதிக்கு கூட்டிச் சென்று மிருகங்களிடமிருந்து பாதுகாத்து பச்சை புல்வெளியில் மேயவிட்டு நல்ல நீர் பருக செய்து கண்ணும் கருத்துமாக மாடுகளை காக்கும் பணியை செவ்வனே செய்து வந்தார். அப்போது எம்பெருமானை புல்லாங்குழல் இசையால் மகிழ்வித்து தானும் இன்புறுவார். உள்ளம் ஒன்றிய இசையால் பெருமானோடு தினமும் ஒன்றி போவார் ஆனாயர். தினமும் ஆநிரை பணியும் குழல் வழிபாடும் இனிது நடந்தது. ஒரு நாள் கொன்றை மரம் ஒன்றை பார்த்து அவ்விடம் சென்றார். கொன்றை மலர் ஐந்து இதழ்களை கொண்டது. அதன் மேலிருக்கும் மலர்குழல் ஓங்காரம் போலிருக்கும். அது கொத்து கொத்தாய் பூத்து குலுங்கியிருப்பதை பார்த்த ஆனாயர் அந்த மரத்தை சிவமாக கருதினார். தான் சிவமாக கருதிய கொன்றை மரத்தின் முன் நின்று ஒன்றிய மனத்துடன் தன் அன்பையும் இசையையும் இணைந்து மடை திறந்த வெள்ளம் போல் புல்லாங்குழலால் ஐந்தெழுத்தை வைத்து இசைத்தார். அப்பகுதி எங்கும் இசை வெள்ளம் பரவியது. வலியவரும் மெலியவரும் தம்முன் பகை விடுத்து அன்புடன் நட்பு பாராட்டியது. அப்பகுதி உயிரினங்கள் தன்னை மறந்தன. அந்த இசை எம்பெருமான் செவி அருகேயே செல்ல பெருமான் விடை மீதேறி அவ்விடம் வந்து சேர்ந்தார். இந்நிலையிலேயே நம் உலகை அடைவாய், அங்கும் உன் குழல் ஒலிக்கட்டும் என அருள் செய்தார்.